தாமரபரணியில் நீந்தி வந்த.
சுவாசம் செய்திகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் aari பேசுறேன். இப்போ ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடு இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப அவர் வந்து அப்போ ஒன்று சொன்னாரு, இப்போ ஒன்று சொன்னாரு, இப்ப என்ன பண்ண போறாரு, இப்ப என்ன பண்ண போறாருங்கிறத ஊடகங்களுடைய கேள்வி அது இருக்கு.
அந்த கபாலி வர சொல்றான் அவனை.
இப்போ தனி மனிதனா யார் எப்ப முடிவு எடுக்கணுங்கிறத அவங்க அவங்க தான் முடிவு எடுக்கணும், நாம நிர்பந்திக்க முடியாது. ஸோ நாம தனிப்பட்ட முறையில நம்ம வந்து அவர்னால பாதிக்கப்பட்டிருக்குமா, இல்லை அவர்னால வந்து எனக்கு ஏதாவது காரியம் ஆக வேண்டியது இருக்கா, நீங்க வாங்க அப்படிங்கிற போது தான் நான் வந்து அது சார்ந்து கருத்து சொல்ல முடியும். ஸோ இப்போ நீங்க சொல்றதுங்கிறது வந்து இப்போ ஊடகங்களுடைய ஒரு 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 கேள்வி. இது வந்து அவர் வந்து இவ்வளவு நாளா இந்த ஒரு நிலைப்பாடுல இருந்திருக்காரு, இப்போ என்ன செய்ய போறாரு, அடுத்து என்ன பண்ணுவாரு அப்படிங்கிறத. ஸோ நான் ஊடகங்களுக்கு வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, அவர் என்ன முடிவெடுத்தாலும் அது அவருடைய முடிவா நமக்கு என்னைக்கு வரும்போது அது தெரிய போகுது. அதை பத்தி பேசியே நாம நம்ம நேரத்தை ஏன் வீணாக்கணும் அப்படிங்கிறத நான் இப்ப முதல்ல வைக்கிற கோரிக்கை உங்களுக்கு. இதை ஒரு விவாதமாக்கி, இதை ஒரு பிரச்சனையாக்கி, இதுக்கு ஒரு தீனி போட்டு, இது கண்ணு காது மூக்கு வச்சு பேசி நம்ம நேரத்தை நாம ஏன் விரயமாக்கிக்கணும். ஸோ நம்ம தமிழ்நாட்டுல பல மக்களுக்கு சொல்ல வேண்டிய பல பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதுல நம்ம கவனம் செலுத்துவோம் அப்படிங்கிறதான். ஏன்னா தலைவர் அவர் வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது நாமளும் நம்ம வேலையை பொறுப்பா பார்க்க வேண்டிய கட்டத்துல இருக்கோம் அப்படின்னு நான் சொல்றேன். இல்ல, இது நீங்க எல்லாமே வியூகம் தானே. இப்போ அவர் எந்த கட்சி சார்ந்தவன் அவர் இன்னும் வெளிப்படையா சொல்லல. இப்ப நாமளா ஒரு வியூகத்துல அடிப்படையிலோ இல்ல பத்திரிகையில் வர செய்திகள் மூலமாகவோ இல்ல வரக்கூடிய நிறைய வதந்திகள் மூலமாகவோ நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. எப்பவுமே இப்ப நான் இப்போ எப்படி neduvasal ல இப்போ பத்திரிகையில நிறைய செய்தி வருது, neduvasal முடிஞ்சிருச்சு போராட்டம்னு. ஆனால் நான் இப்ப neduvasal மக்களோடு சேர்ந்து நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம், அரசாணை வெளியிட்டால் நாங்கள் வந்து சந்தோஷப்படுவோம், நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம். அதே மாதிரி அவர் அவர்கள் நிலைப்பாடை இப்ப அவர் சொல்லும் போதுதான் நமக்குமே அதை எடுத்துக்க முடியுமே தவிர, இப்ப வரக்கூடிய வதந்திகளை வச்சு நம்ம டக்குன்னு அவர் பிஜேபியோட அபிமானி நம்ம சொல்லிட முடியாது. அதே நேரத்துல அவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காரு நம்ம சொல்றது சரியா இருக்காது. ஸோ வெயிட் பண்ணுவோம், அவர் என்ன சொல்றாரோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய பதில்களை அதுக்கப்புறம் சொல்றதுதான் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இல்ல இது வந்து இப்ப அவருடைய ரசிகர்களுக்கு அவர் பதில் சொல்லிதான் ஆகணும். இது வந்து இப்ப நானும் அவருடைய ரசிகன் தான் வந்து. ஸோ அதனால நானும் rajini ரசிகனாக தான் இருந்து நான் என்னுடைய சின்ன வயசுல இருந்து நான் இருந்திருக்கேன். ஸோ இப்போ அவர் ரசிகர்கிட்ட தான் அவர் பேசியிருக்காரு. இது நம்ம கிட்ட கூட நம்ம பேசுறா, மீடியா அதை தான் எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இப்போ அவர் ரசிகர்களுக்கு அவர் திரும்ப அவர் பதில் சொல்லக்கூடிய காலம் வரும்போது டெஃபினட்டா பதில் சொல்லுவாரு அப்படின்னு நான் நம்புவோம். ஏன்னா இன்னைக்கு அவர் காலா ஷூட்டிங் போகும்போது கூட என்னுடைய வேலையை செய்ய விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் போயிருக்காரு. ஸோ அதனால ரசிகர்கள் எப்போ அவர் ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது அவருடைய வேலையாக நாளைக்கு அது அரசியலா இருக்க போதா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. அது அவர் தான் தெளிவுபடுத்தணும். நாமளும் ஒரு வியூகம் பண்ணிட்டு வருவாருன்னு இல்லை நாமளே ஒரு வியூகம் பண்ணிட்டு வரமாட்டாருன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது நம்மளுடைய வேலை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம எல்லாருக்கும் நமக்கும் வேலை இருக்கு, அதை நம்ம பார்க்கணும். இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து பேசிக்கிட்டு எல்லாருடைய நேரத்தையும் நம்ம வீணாக்க தேவையில்லை அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. ஏன்னா அவரு சார் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாரு, தலைவர் வந்து நான் என் வேலையை பார்க்க போறேன். ஸோ நம்மளுடைய வேலை சார்ந்த விஷயங்களை, vivasyam சார்ந்த விஷயங்கள், மற்ற விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தி இங்க இருக்கிற வாழ்வாதாரத்தை நம்ம பாதுகாக்கணும். அதே நேரத்தில் நானும் நடிக்கிற வேலை இருக்கு, அதையும் என்ன வேலை இருக்குன்னா அதையும் பார்க்க வேண்டிய வேலை இருக்கு. இந்த விழிப்புணர்வு சார்ந்த சமூக சேவைக்கு நடுவில் என்னுடைய வேலையும் நான் பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்.
மகிழ்ச்சி.
இல்ல, ஹைட்ரோ கார்பனை பொறுத்த வரைக்கும் கமல் சார் ஆல்ரெடி வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு, இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இதை கைவிடணும், மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, அடிப்படையா vivasyam பாதிக்கப்படுதுங்கிறதுல அவருக்கு மாற்று கருத்து இல்லை, அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாரு. இப்போ rajini சாரை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையா வந்து இப்போ ஹைட்ரோ கார்பனுக்கு ஆதரவா இல்லையா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, சுத்தி வளைச்சாதான் கேக்குறீங்கன்னா. ஸோ இப்போ நம்மளுடைய கேள்வியும் அதான் தான் இருக்கு. ஸோ டெஃபினட்டா மக்கள் பாதிக்கக்கூடிய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய விஷயத்துல அவருக்கு மாற்று கருத்து இருக்காது அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ ஏன்னா அவர் வந்து இப்போ பச்சை தமிழன்
தமிழ் படங்களை இங்க மரல் வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியாரு ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா? கபாலி.
அப்படின்னு நம்ம அவர் வந்து ரசிகர்கள் சந்திச்சும் போது சொல்லும்போது சந்தோஷமா இருந்தது. இங்க வாழ்ந்த அந்த 40 ஆண்டு காலம் நான் ஒரு தமிழனாகவே வாழ்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அந்த தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது டெஃபினட்டா அவருக்கு அவர் பாதுகாப்பின் மேல மிகுந்த அக்கறை இருக்கும். எனக்கும் நம்பிக்கை இருக்கு, ஹைட்ரோ கார்பனுக்கு எதிராக அவர் குரல் கொடுப்பார் அப்படின்னு நான் நம்புறேன். அதே நேரத்துல இந்த நேரத்துல நான் அவருக்கும் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன்னா, உங்களுடைய நிலைப்பாடை ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக நீங்க என்னங்கன்னு விளக்குனீங்கன்னா அந்த மக்களுக்கு இன்னும் இது ஒரு சப்போர்ட்டிவாகவும் உங்களுடைய ஆதரவும் அவங்களுக்கு கிடைக்கும், vivasyam காப்பாற்றப்படும் என்பதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ என்னோட கோரிக்கையை நானும் உங்களோட சேர்ந்து அவர்கிட்ட வைக்கிறேன். டெஃபினட்டா அவருக்கு இதுல மாற்று கருத்து இருக்காதுன்னு நான் நம்புறேன். நல்ல கேள்வியோட நீங்க ரெடி ஆகிட்டு எனக்கு கேளுங்க. டெஃபினட்டா என்னால முடிஞ்ச ஒரு நல்ல பதிலை நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ நன்றி.
ஆடி பாடி உன்னை பார்த்தா ஒரு கிறுக்கு முடிக்குதே. தலை மேல ஒரு மேகம் அட தமுக்கு அடிக்குதே.
மகிழ்ச்சி.